வணக்கம்ப்பா. இந்த மாதவிடாய் சமயத்தில் ஒரு சில நேரத்தில் ஒரு சிலருக்கு வந்து அதிக இரத்தப்போக்கு ஏற்படும். அந்த நேரத்தில் வந்து மாதுளம் பூக்கள் இவ்வளவு எடுத்துக்கலாம். இல்லாட்டி மாதுளம் பிஞ்சு சின்ன சின்ன பிஞ்சாக ஒரு 4-5 பிஞ்சு எடுத்துக்கலாம். அதை இடிச்சுக்கிறணும். அதே மாதிரி பூவு தனியாக தனித்தனியாக தான், பூவு இருந்தால் பூவு, பிஞ்சு இருந்தால் பிஞ்சு. அதுகளை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பச்சையாகவே சுத்தமாக கழுவிட்டு குடிக்கிற தண்ணி ஊற்றி அரைச்சி நல்லா வடித்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஜூஸ் எடுக்கணும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற்றி கூட கரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி குடிச்சிங்கன்னா கையை பிடிச்சாப்புல உங்களுக்கு கேட்கும், உடனே கேட்கும். அப்படி மாதுளம் பிஞ்சு மாதுளம் பூவு கிடைக்கல அப்படின்னா கடையில் மாதுளம்பழம் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து அந்த தோல் ஒரு பழத்தோட தோலை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு மிக்சியில் போட்டு அதை சாறாக எடுத்து அரை டம்ளர் குடிச்சு வந்தீங்கன்னா நல்லா கேட்கும்ப்பா. உங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் இந்த மாதுளம்பழ தோலெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, தோலை தூக்கி எறியாமல் நல்லா இப்போ சின்னதாக பிச்சு போட்டு நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டா அந்த பொடியை கூட நம்ம சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு சுடுதண்ணியில் கரைச்சி குடித்தோம்னா அது நல்லா கேட்கும். அந்த துவர்ப்பு சக்தி வந்து அந்த ரத்தம் அதிகமாக போகிறத தடுக்குது. அப்படி நீங்கள் தடுக்க வைக்கலைன்னா ரொம்ப ரத்தம் வீணாக போய் அனிமிக்காகி ரத்த சோகையெல்லாம் வரும். பெண்கள் வந்து ரொம்ப சத்து கெட்டு போவாங்க. இந்த மாதிரி செய்யற இதே இது வந்து மெனோபாஸ் நேரத்தில் கூட பெண்களுக்கு அதிக ரத்தப்போக்கு ஏற்படும். அவங்களும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் உங்கள் உடம்பை காப்பாற்றிக்கங்க. ரத்தப்போக்கு அதிகமாக இருந்தால் விட்டு வச்சிடாதீங்க. இந்த முறையில் நீங்கள் சரி பண்ணிக்கலாம்.